வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம வந்து ஒரு கட்டிங் ஒன்று பண்ணியிருக்கோம். இது நான் ஆன்லைன் கிளாஸ் இருக்கு போயிருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒரே மெத்தேடு தான், நம்ம கணக்கீடுகள் போட்டு பர்ஃபெக்டான ஒரு மெத்தேடில் நான் பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, பேக் எடுத்திருக்கோம், ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டோட வடிவம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஸ்லீவு, யோக்கு, யோக் கட்டிங். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் யோக்கு வந்து இப்போ சைடு ஜாயின் பண்ணும் பொழுது இப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக யோக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம லென்த்து பறிச்சிருவோம். இதில் இப்போ இந்த யோக்கு அப்படியே வச்சு கரெக்டாக இடுப்பளவும் இதுவும் வச்சு ஜாயின் பண்ணி சைடு தைச்சோம் அப்படின்னா இந்த சைடு தைக்கும் பொழுது நேர் கோட்டில் அப்படியே பர்ஃபெக்டாக வந்து உட்காருவது நேர் கோட்டில். இந்த மாதிரி ஃபிட்டிங் வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும், கச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இதோட ஷேப்பு, இதோட வடிவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்சமாக வந்திருக்கு. இதோட அளவுகள் என்ன அப்படின்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உள்ள அளவுகள் வித்தியாசத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அந்த டாட் கணக்கீடு பார்த்தீங்கன்னா நம்ம போடும் பொழுது இது எல்லாமே நம்ம அளவுகள் எல்லாமே எடுத்திருந்த அளவுகள். இதில் டாட்டோட அளவு இதெல்லாம் நான் எழுதிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்க, மேல்படி அளவு வந்து முப்பத்தி நாலரை, நடுப்படி அளவு வந்து முப்பத்தி ஆறு, மிடில் மே அப்பர் செஸ்ட்டு மிடில் செஸ்ட்டு இது வேஸ்ட்டு, இடுப்பளவு முப்பத்தி ஒன்றரை. இப்போ இதில் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? ஒன்றரை இன்ச்சு மேல்பாடிக்கும் நடுப்பாடிக்கும் ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம், நடுப்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் நாலரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம் மூணே முக்கால் இன்ச்சு, அது நம்ம இதை ஆட் பண்ணிக்கிறோம் மூணே முக்கால். ப்ளஸ் வந்து இதில் வந்து ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணியிருக்கோம், இதில் வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம் அரை இன்ச்சு, அப்போ ஒன்றரை இன்ச்சு இதில் ஆட் பண்ணணும். இதுதான் நம்ம டாட்டோடைய மொத்த கால்குலேஷனில் வரணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு ஒம்பது ஒம்பது ரெண்டு ஆறாவது சேர்ந்துன்னா பத்து, பதினொன்னே கால், மொத்தம் பதினொன்னே கால் இன்ச்சு நமக்கு டாட் பிடிக்க வேண்டிய கணக்கு வந்திருக்கு. நம்ம இதில் இப்போ எவ்வளோ டாட் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். பாம்பு டாட்டில் எவ்வளோ பிடிச்சிருக்கோம், ஓப்பன் டாட் எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். பாருங்க, இது வந்து இடுப்பு டாட்டு ஒன்று ஒன்று ரெண்டு பேக்கில் எடுத்துருக்கோம்னா அப்போ ரெண்டு இன்ச்சு எழுதிக்கிறோம். அடுத்தது இங்கே வந்து நம்ம என்ன டாட் கொடுத்துருக்கோம்னா இங்கே கீழ் டாட்டு மெயின் டாட் இதுதான் மூணு இன்ச்சு, அப்போ மூணு மூணு ஆறு. அடுத்தது ஆமுல் டாட்டு, ஆமுல் டாட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு பாயிண்ட்டு, அப்போ வந்து ரெண்டே கால் ரெண்டே கால் இன்ச்சு நம்ம ஆமுல் டாட் கொடுத்துருக்கோம். இப்போ மொத்தமாக சேர்ந்தது நமக்கு வந்து ஓப்பன் டாட், இதில் வந்து ஓப்பன் டாட் இருக்கு இல்லையா, அரை இன்ச்சு ஓப்பன் டாட்டு, அரை அரை ஒன்று, மொத்தம் இதில் எவ்வளோ வருது அப்படின்னு நம்ம கணக்கு போடுவோம். ஆறு ஆறு நாலு பத்து, ஆறு நாலு பத்து வந்துடுது, ரெண்டு ரெண்டு நாலு பதினொன்று, பதினொன்னே கால், பதினொன்னே கால் இன்ச்சு டாட் நமக்கு மொத்தமாக வந்துருச்சு. இப் இந்த மெத்தடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த டாட் வந்து வந்தது தான். நம்ம வந்து நம்மளே இவ்வளோ வைக்கணும் அப்படின்லாம் வைக்கல. இடுப்பு டாட்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும், ஷோல்டருக்கு இவ்வளோ மைனஸ் பண்ணால் இவ்வளோ கணக்கு வைக்கணும், கீழ்பாடி இவ்வளோ வரணும், முன் உயரம்னா இவ்வளோ தான் வரணும், ஷோல்டர் இவ்வளோ மைனஸ், இப்படி ஒரு கணக்கு போட்டு நம்ம வந்து கணக்கீடுகள் போட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஒரே மெத்தேடு தான், ஒரே வழிமுறையில தான் நம்ம செஞ்சிருக்கோம். ஆனால் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம சேனல்.